கீழே எவ்வளோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 13 இன்ச்சு இருக்குது. அப்போ அந்த 13 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை. இப்போது நீங்கள் 13 இன்ச் மார்க் பண்ணி ஃபுல் சாரீக்கும் கட் பண்ணோன்னா அது ரொம்ப கஷ்டம். எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், 13 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறேன். எனக்கு கிளாத் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரல. சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, பெண்டாக வளைவு வளைவாக தான் வந்தது. திரும்ப நான் என்ன பண்ணேன், நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணோம்ல அதையே போட்டு அதே அளவுக்கும் திரும்பி கட் பண்ணேன், அதுவுமே செட் ஆகலை. ஈஸியான ஒரு வழி இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணவும் தேவையில்ல, ஆல்ரெடி வெட்டினோம்ல அதையே திரும்பி மடித்து போட்டு அந்த அளவுக்கும் வெட்டி கஷ்டப்பட தேவையில்லை. இப்போது நம்ம வெட்டுறோம்ல அந்த இடத்துல நூல் பிசுறு தெரியும். இப்போ அந்த நூல் ஒரு நூலை பிடிச்சி நீங்கள் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி சுருக்கி அந்த நூலை இழுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும். நீங்கள் அழகாக அப்படியே அந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேயே நம்ம கட் பண்ணிக்கினே போயிடலாம், கஷ்டப்பட தேவையே கிடையாது. நம்ம மார்க் பண்ணவும் தேவையில்ல, மெஷர் பண்ணவும் தேவையில்ல. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி நூல் கட்டாகிட்டே தான் இருக்கும். நம்ம கட்டு ஆக ஆக நம்மளுக்கு அந்த லைன் தெரியும். நம்ம வெட்டிட்டோம்னா திரும்ப அந்த இடத்துல பிசுறு தெரியும். திரும்பவும் அந்த பிசுறு பிடிச்சி இழுத்தோம்னா நம்மளுக்கு திரும்பவும் லைன் கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நூல் சுருக்கி சுருக்கி நூல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிடலாம்.